வணக்கம் சார்.
வணக்கம் ma'am.
US Fed rate cut பண்ணுறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோட தாக்கம் பங்குச்சந்தையில் எப்படி இருக்குது, கோல்டில் எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ ஓவராலாக இந்த ஃபெட் ரேட் கட் விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களோட ஓவர்வியூ என்னவா இருக்குது சார்?
இந்த ஃபெட் ரேட் வந்து எதிர்பார்த்தது தான். அவங்க ரேட் கட் பண்ண போகிறாங்கங்கிறது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதான். ஆனால் ஒரு 0.5% கட் இருக்குன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அந்த சமயத்தில் நம்ம இல்லை, முக்கால்வாசி பேர் அதான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் 25 பேசிஸ் பாயிண்ட் தான் கட் பண்ணியிருக்காங்க, 0.25% தான் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவே ஒரு நல்ல சைன் தான் மார்க்கெட்டில். ஏன்னா அது எக்கானமிக்கு வந்து ஒரு நல்லது தான். அது அமெரிக்கன் எக்கானமி மாத்திரம் இல்லை, கொஞ்சம் அதை சார்ந்திருக்கிற அனைத்து பொருளாதாரத்துக்குமே நல்லது தான். சைனா, இந்தியா, அதை போல் கண்ட்ரீஸ்க்கும் இது நல்லது தான். நம்ம இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் ஃபர்தராக கட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நமக்கு இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்கும்போது கொஞ்சம் கேஷ் இன்ஃப்ளோவும் ஃபாரின் இன்ஃப்ளோவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுறாங்க, ஸோ பாண்ட் மார்க்கெட்டில் இது இம்பாக்ட் ஆக போகுது அப்படிங்கிறது தான் ஓவராலாக வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியுது. ஆனால் இதை தாண்டி கமாடிட்டி மார்க்கெட்டில் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் சார்?
நார்மலாக பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் மேலே போகணும்.
ஓகே.
போகணும் நார்மலாக. ஆனால் இந்த தடவை போகல. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு மாதிரி ஸ்டெடியாக இருக்குது. ஒரு 1 ஆர் 2 டேஸில் கொஞ்சம் ஒரு ஸ்மால் 50-100 ரூபா விலை கம்மியாச்சு. நம்மளுடைய லோக்கலாக இருக்கிற அந்த 22 கேரட் ப்ரைஸே கம்மியாச்சு. ஸோ இப்போ கோல்டு ப்ரைஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டிபெண்ட் பண்ணி இல்லை ஆஸ் ஆஃப் now. ஏன்னா அது ஒரு ரன் அப் ஆயிருக்கு. இந்த ஒரு ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 35% ரன் அப் ஆயிருக்கு. அந்த 7,000லேருந்து 10,200 வரைக்கும் போயிருக்கு. ஸோ அதனால் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் வந்து அந்த அளவுக்கு பாசிட்டிவாக இம்பேக்ட் பண்ணலை, சில்வராக இருக்கட்டும் கோல்டாக இருக்கட்டும். பட் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும்.
இதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன்ஸ் இருக்குமா சார்? கோல்டுலேயோ இல்லை சில்வர்லேயோ இம்பாக்ட் பண்ணலை அப்படிங்கிறது?
அது ஒரு சைக்கிள் தானே. இப்போ மார்க்கெட்டில் ப்ரைஸ் நிறைய மேலே போயிருக்கு.
ஓகே.
ஸோ அதனால் இந்த இடத்துல ப்ராஃபிட் புக்கிங் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது தவிர்த்து இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்லாம் குறையும் போது கோல்டு ப்ரைஸ் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
இதோட இம்பாக்ட் வந்து டாலரில் எப்படி இருந்திருக்கு? டாலர் டு INR நம்ம பார்க்கும்போது அதை இது பெருசாக அஃபெக்ட் பண்ணியிருக்கா?
இல்லை, இது எனி இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் அந்த கரன்சியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணும்.
ஓகே.
ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணும். பட் எந்த அளவுக்கு இமீடியட்டாக இம்பேக்ட் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் வந்து 0.5%, இப்போ 0.25% தான் கட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு 2 ரேட் கட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து டாலரை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு தான் அவங்க பண்ணுறாங்க. பட் ஆகுமா ஆகாதாங்கிறது தெரியாது. பட் ஏன்னா நமக்கு லாஸ்ட் 2 டேஸில் ஒன்றும் பெரிய மூவ்மெண்ட் இல்லை. ஸோ நம்ம பார்க்கலாம், ஒரு 10-15 நாள் கழிச்சுட்டு இதோட கேஸ்கேடிங் எஃபெக்ட் எப்படி இருக்குங்கிறது.
இந்த ஃபெட் ரிசர்வ் அவங்களோட ரேட் கட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே கோல்டு வந்து அவுன்ஸுக்கு அமௌண்ட் வந்து ஜாஸ்தியானதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அது கிராஜுவலாக டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ரீசன்ஸ் இருக்குமா?
ஆமாம், இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணால் கோல்டு ப்ரைஸ் டெஃபினட்டாக மூவ் ஆகும். ஏன்னா பீப்புள் வந்து ஸ்டார்ட் பையிங் அ கோல்டு. ஏன்னா ரிசெஷன் இருக்கிற மாதிரி தான் தோன்றுது அப்படின்ட்டு. But already gold price run up ஆயிடுச்சு. கோல்டு ப்ரைஸ் ரன் அப் ஆகலைன்னா நம்ம அந்த இம்பாக்ட் இருந்திருக்கும். கோல்டு ப்ரைஸ் ரன் அப் ஆனதுனால என்ன ஆயிருக்குன்னா திருப்பி ஃபர்தராக ஃபால் ஆகுது.
ஸோ நம்ம வந்து ஒரு 20 டேஸ் முன்னாடி சொன்ன மாதிரி தான், gold price expected to correct. எப்போ கரெக்ட் ஆகுங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு இன்னொரு ஒரு மாதத்தில் கரெக்ட் ஆகுமா, 2 மாதத்தில் கரெக்ட் ஆகுமாங்கிறது தெரியாது. எவ்வளோ பர்சன்டேஜ் கரெக்ட் ஆகுங்கிறது தெரியாது. மினிமம் வந்து ஒரு 10%ஆவது கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ட்டு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து it is huge run up ஆயிருக்கு. There will be a level of profit booking, number one. Number two வந்துட்டு நம்ம பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் கம்மியானாலே this gold price and other silver ப்ரைஸஸ்லாம் கொஞ்சம் ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருப்பி 7000லாம் போகாது. அட்லீஸ்ட் ஒரு 9596 வரதுக்காவது வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
இப்போ கோல்டு தாண்டி க்ரூட் ஆயிலோ இல்லை மற்ற கமாடிட்டிஸோ அதில் எப்படி சார் இதோட இம்பாக்ட் இருக்கும்? ஏன்னா க்ரூட் ஆயிலும் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுதுல, இன்னைக்கு அதை பேஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
ஸோ க்ரூட் ஆயில் ப்ரைஸ் வந்து முன்னாடிலாம் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டிபெண்ட் பண்ணி இருந்தது. இப்போ அப்படி இல்லை. ஏன்னா உங்களுக்கு இந்த க்ரூட் ஆயிலுங்கிறதே ஒரு பெரிய ஒரு ட்ரிக்கி கமாடிட்டி. முன்னாடிலாம் அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளையை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி பண்ணுவாங்க. ப்ரைஸை வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சுப்பாங்க. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா இந்த க்ரூட் ஆயிலோட ரிக்குவயர்மெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வருது. Because of electrification. ட்ரெயினாக இருக்கட்டும், மொபிலிட்டியாக இருக்கட்டும், இல்லை காராக இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த மூவிங் இன்டு எலக்ட்ரிசிட்டி ரிலேட்டட் இஷ்யூவில் போயிட்டுருக்காங்க. அப்போ அந்த மொபிலிட்டிஸ் எல்லாமே இந்த மாதிரி மாறும்போது அந்த டிபெண்டன்சி அந்த க்ரூட் ஆயில் வந்து பெரிய அளவில் கம்மியாகட்டினாலும் slow and steady it is reducing. அதே மாதிரி alternate fuel also is coming up. So அதனால் அந்த இம்பேக்ட் ஆன் க்ரூட் ஆயில் வந்து பெரிய அளவில் நம்மளால் பார்க்க முடியல.
ஓகே.
முன்னாடிலாம் எப்படி இருக்கும்னா, சடனாக இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாச்சுன்னா க்ரூட் ஆயிலில் ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் பார்க்க முடியல. காரணம் என்னென்னா, the dependency of the crude oil வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ரெடியூஸ் ஆகிட்டே இருக்குது. அண்ட் மார்க்கெட்லேயும் வேரியஸ் சப்ளைஸ் இருக்குது. ஆல்டர்னேட் ஃபியூயல்லாம் வந்ததுனால அது ஒரு பெரிய இம்பேக்டாக தெரியல. முன்னாடிலாம் gold, crude oil, interest rate, dollar இதெல்லாம் இன்டர்லிங்க்டாக இருக்கும்.
ஓகே.
இப்போ வந்து அந்த கனெக்டிவிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியான போது கோல்டு ப்ரைஸ் பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகலை, க்ரூடு React பண்ணலை. ஸோ அதனால் நம்ம அந்த டிபெண்டன்சி வந்து ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேற மாதிரி இருக்குது.
ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணுறது அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷனை சரி பண்ணணும், கொஞ்சம் மக்கள் கையில் பணப்புழக்கம் ஜாஸ்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கமாடிட்டிஸும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் டிட்டாச் ஆகுது அப்படின்னா அது ஒரு குட் சைனாக எடுத்துக்கலாமா, இல்லை அதனால ஏதாவது சிக்கல்கள் வருமா?
அதனாலேயும் சிக்கல்கள் வரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகும் போது உங்களுடைய பாரோயிங் ரேட் கம்மியாகும்.
ஓகே.
பாரோயிங் ரேட் கம்மியாகும் போது உங்களோட ஸ்பெண்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு இந்த க்ரூட் ஆயிலோட டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். பட் இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த க்ரூட் ஆயிலோட டிமாண்ட் பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, you have more of electric vehicles. So அதுதான் சொல்கிறேன், அந்த டைனமிக்ஸ் வந்து வேர்ல்டோட டைனமிக்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே வருது. நிறைய பேருக்கு அதை நோட்டீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. முன்னாடிலாம் என்னென்னா, interest rate is a one parameter, மார்க்கெட்டை மேலே போகும்ன்ட்டு. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணாலும் மார்க்கெட் மேலே போக மாட்டேங்குது.
ஓகே.
ஸோ அப்போ வந்து வேற மாதிரி இருக்குது. அதாவது நம்மளுடைய வேர்ல்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ராவல் வந்து ரொம்ப பெரிய அளவில் பேசுவாங்க, டூரிசம், ட்ராவல், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அதெல்லாம். இப்போ இந்த ஆஃப்டர் கொரோனா பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியெலாம் ஒரு பெரிய அளவில் பேச மாட்டேங்கிறாங்க. காரணம் என்னன்னா, எல்லாமே த்ரூ கான்ஃபரன்ஸ் கால் ஆயிடுறது, நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. The people travelling across the states or cities, அங்கே போயிட்டு ஒரு மீட்டிங் பண்ணுறதுலாம் கம்மியாயிடுச்சு. ஸோ அப்போ இந்த ட்ராவல் இண்டஸ்ட்ரி ஸ்லோ அண்ட் ஸ்டெடிவாக அப்படியே வந்து ஒரு மாதிரி ஸ்டேபிளாக இருக்குது, இல்லாட்டினா it's not moving up. So அதே மாதிரி தான் இந்த மற்ற இண்டஸ்ட்ரீஸும் அந்த டைனமிக்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுது. ஸோ அப்போ வந்து அதை புரிஞ்சுட்டாதான் இந்த மார்க்கெட்டை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியும்.
ஓகே.
நான் சொல்கிறது என்னென்னா, இந்த ஃபேக்டர்ஸ் இருக்கலாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட், கமாடிட்டிஸை, அதுக்கப்புறம் அந்த ஜிடிபி, இது எல்லாமே வந்து முன்னாடி ஒரு ரொம்ப க்ளோஸ்லி கனெக்டடாக இருந்தது. மேபி டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக இருந்தது. அந்த டிட்டாச்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ஆகுது.
ஓகே.
ஸோ அதை வந்து கொஞ்சம் விசிபிளாக தெரியறதுக்கு it takes another 2-3 years ஆகும். But it is happening now.
First நம்ம இந்த ஃபெட் ரேட் கட்னால இந்தியாவில் இந்தியன் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா சார்?
இந்தியன் இன்வெஸ்டர்ஸ்க்கு டெஃபினட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் அங்கே குறைஞ்சதுன்னா இங்கே இந்தியாலேயும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து அங்கே டிபெண்டன்சி இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி நிறையா பண்ணுவாங்க. ஸோ அது ஒன்று இருக்குது. அதே மாதிரி இங்கே டிஃப்ரென்சஸ் வந்து ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ஃபாரின் இன்ஃப்ளோ நிறையா வரும். நம்ம திருப்பி அந்த டாலர் வர்சஸ் ருப்பியில் இம்பேக்ட் இருக்குங்கிறதுனால நம்மளும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணுவோம். ஆல்ரெடி நம்மளுடைய ஆர்பிஐ கவர்னரும் சொல்லியிருக்காரு, நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த ஜிஎஸ்டி 2.0 மண்டேலேருந்து வருது. ஸோ அதனால் வந்து இன்ஃப்ளேஷன் கம்மியாகும், இங்கேயும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகும்ட்டு இதெல்லாமே ஒரு கேஸ்கேட்டிங் எஃபெக்ட் தான். ஸோ பட் ப்ரொபோர்ஷனேட்டாக கம்மியாகுமான்னு சொல்ல முடியாது, பட் இம்பேக்ட் இருக்கும்.
ஓகே. ஸ்பெசிஃபிக்காக கோல்டு இடிஎஃப்ஸில் இல்லை கமாடிட்டிஸில், கமாடிட்டி சார்ந்த இடிஎஃப்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுற இன்வெஸ்டர்ஸ்க்கு இதனால பெரிய அளவில் தாக்கம் இருக்குமா?
அந்த அளவுக்கு இருக்காது.
ஓகே.
கோல்டு ப்ரைஸ் ரன் ஆயிருக்கு. நம்ம சொல்கிறது ப்ராஃபிட் புக் பண்ணுறவங்க பண்ணலாம். இந்த லெவலில் ரொம்ப பெரிய அக்ரெசிவாக போயிட்டு பை பண்ண வேண்டான்ட்டு தான் நம்ம சொல்கிறோமே ஒழிய, இங்கேருந்து ஷார்ப் ஃபால் இருக்கும், இன்றைக்கே நாளைக்கே விற்றுடுங்க அந்த மாதிரிலாம் ரெக்குயர்மெண்ட் இல்லை.
ஓகே. அப்போ இந்தியன் இன்வெஸ்டர் இந்த மாதிரி ஃபெட் ரேட் கட் நியூஸோ இல்லை மற்ற நாடுகளில் நடக்கிற விஷயங்களையோ பெருசாக பாதர் பண்ணிக்க வேணாமா?
பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? நீங்கள் நாம் திருப்பி திருப்பி அதே தான் சொல்கிறோம்.
இந்த போர்ட்ஃபோலியோ ரீபேலன்சிங்கிறது இந்த நியூஸை பற்றி பேஸ் பண்ணி நீங்கள் ரீபேலன்சிங் பண்ணீங்கன்னா நீங்கள் எவ்ரி வீக் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா ஏதாவது ஒரு நியூஸ் வந்துட்டே இருக்கும். இப்போ தான் இந்த டேரிஃபோட இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆச்சு, ஏதோ டிஸ்கஷன்லாம் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி H1B news வந்துருச்சு. போன வாரம் நல்ல நியூஸ், ஃபெடரல் ரிசர்வ்ஸ் வந்து ரேட் கட் பண்ணாங்கன்ட்டு. நம்ம ஒவ்வொன்றுக்கும் நம்ம போய் போர்ட்ஃபோலியோவை அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. நம்ம இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ரெண்டே விஷயம் தான் பார்க்கணும்.
ஓகே.
We need our belief on our own country. நம்ம கண்ட்ரி, நம்ம எக்கானமி 5 வருஷம் டவுன் the line, 10 வருஷம் டவுன் the line நல்லா போகும் அப்படிங்கிறத ஒரு பிலீஃப் இருக்கணும். ரெண்டாவது வந்து எந்தெந்த செக்டார்ஸ்லாம் நல்லா போகுங்கிறத பார்த்துக்கணும். நம்ம இந்தியன் எக்கானமியோட க்ரோத் ஸ்டோரியில் எதெல்லாம் நல்லா இருக்கோ அதெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ FMCG, consumable durables, automobiles, banking, infrastructure company, defence, railway, இந்த செக்டார்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம we are growing and this sectors also grow. இந்த மாதிரி செக்டார்ஸில் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸ் எது இருக்கோ அதை வாங்கிக்கலாம். ஸோ அப்போ நம்ம we need to go by the Indian stories rather than வெளியிலேருந்து வர நியூஸ்.
ஓகே.
இப்போ நமக்கு வந்து ரஷ்யா வாசஸ் உக்ரைன் வார் வந்தபோது அதனால இம்பாக்ட் நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. அது ஒரு 2-3 மந்த்ஸ் இருந்ததா, தென் the market recovers. திருப்பி இஸ்ரேல் வாசஸ் ஹமாஸ் வார் வந்தது, திருப்பி அதனால கொஞ்சம் இம்பாக்ட் இருந்தது, திருப்பி அகைன் ரிகவர். ட்ரம்ப் வரி போட்டார், திருப்பி கொஞ்சம் டவுன் ஆச்சு, திருப்பி again it is recover. So இது எல்லாமே ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு 1 ஆர் 2 மந்த்ஸுக்கு இம்பாக்ட் இருக்கும். நம்ம அந்த ஷார்ட் டேர்ம் 2 மந்த்ஸ்க்காக நம்ம போர்ட்ஃபோலியோவை அட்ஜஸ்ட் பண்ணினோம்னா நம்மளால் பணம் பண்ண முடியாது.
ஓகே.
ஸோ ரீபேலன்ஸ் பண்ண முடியாது, குயிக்காக பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்மளுடைய அசட் அலோகேஷனை ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். Once in 2 years or once in year small changes பண்ணினா போதும். So then you can make money in the long term.
இந்தியாவோட க்ரோத் அடுத்த 5 to 10 இயர்ஸுக்கு நல்ல ப்ராமிசிங்காக தான் இருக்கும். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ நம்ம அடுத்தடுத்து பார்க்குறோம், டேரிஃப்னால எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி பயங்கரமாக பாதிக்கப்பட்டது. இப்போ H1B விசானால ஐடி இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு பெரிய த்ரெட் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ரொம்பவும் இந்தியன் க்ரோத் ஸ்டோரியை நம்பிட்டு இருக்கோமா, இல்லை இன்னொரு ஆல்டர்னேட் ஆப்ஷன்ஸ் நம்ம யோசிக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கா சார்?
தேவையில்லை. இப்போ நம்ம ஆல்ரெடி 25,000-இல் இருக்கோம். 25,300, 25,400 இருக்குது நிஃப்டி. நீங்கள் 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இது டபுள் ஆகிடும்.
ஓகே.
நம்ம சொல்கிறது வந்து 16% ஆவரேஜ் க்ரோத் ரேட்டில் அது வந்து பாசிபிள். நம்ம ஈக்விட்டி மார்க்கெட்டில் 13 to 15% annualised return நம்ம எவ்ரி இயர் எக்ஸ்பெக்ட் பண்ணோன்னா இந்த மார்க்கெட் டெஃபினட்டாக கொடுக்கும்.
ஓகே.
நம்ம 30-40% எக்ஸ்பெக்ட் பண்ணால் கொடுக்காது. ஸோ இப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு ஸ்டேபிளான மார்க்கெட்டாக இருக்குது. இங்கே 25,000-லேருந்து ஒரு 15-16% ஆனுவலைஸ் ரிட்டர்ன் நிஃப்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது over the period of 3 to 5 இயர்ஸில். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா we need to patiently wait. Stock selection ரொம்ப இம்பார்ட்டன்ட், செக்டர் செலெக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அண்ட் ஸ்டாகர்டாக இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணிங்கன்னா நல்லா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, நம்ம இந்தியன் மார்க்கெட் வேண்டாம், வேறு எங்கே இன்வெஸ்ட் பண்ணலான்னா எல்லா இடத்துலையும் ப்ராப்ளமாக இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால் better to invest in Indian market. அது நமக்கு இந்தியன் ஈக்விட்டி மார்க்கெட் ரொம்ப வாலட்டைலாக இருந்ததுன்னா பாண்டில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
என்னோட அடுத்த கொஷினும் அதாக தான் சார் இருந்தது. இந்தியன் மார்க்கெட் ஓகே, ஒரு பக்கம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். யூஎஸ்ல இப்போ ரேட் கட் பண்ணுறாங்க.
அங்கே எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷனுக்கான நிறைய விஷயங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் இந்த H1B விசாக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வரது கூட நாங்கள் யூஎஸ்ல ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்ணுறதுக்காக தான் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டைமில் நம்ம யூஎஸ் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை அதை கன்சிடர் பண்ணுறதோ கரெக்டாக இருக்குமா?
இல்லை, யூஎஸ் மார்க்கெட்லாம் இந்த சமயத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஏன்னா அங்கே என்ன நடக்கிறதுன்ட்டு நோபடி நோஸ். இது எப்படி போகுங்கிறதும் தெரியல. India is a safe bet. ஏன்னா நம்ம இந்தியன் மார்க்கெட்டை புரிஞ்சுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம இங்கேருந்துன்னு யூஎஸ் மார்க்கெட்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
அப்படியே இன்வெஸ்ட் பண்ணணும்னா you need to go through the mutual fund route. நம்ம போய் டேரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அங்கே இருக்கிற இண்டெக்ஸ் இடிஎஃப்லேயோ அதெல்லாம் பண்ணால் நம்ம பேர்ன் பண்ணுறது ரொம்ப பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. Better to go through the mutual fund route. Mutual ஃபண்டில் நிறையா இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸ் இருக்குது. யூஎஸ் சைனா எக்ஸ்போஷர் இருக்கிற ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். கொஞ்சம் சார்ஜஸ் ஜாஸ்தியாக இருக்கும், பரவாயில்ல. It is safer than investing directly.
ஆனால் அவங்க க்ரோத்தை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு, எம்ப்ளாய்மெண்ட்டை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு, அங்கே உள்ளேயே நிறைய மேனுஃபேக்சரிங்கை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ இது ப்ராக்டிக்கலாக நமக்கு அவுட்புட் கிடைக்காதா, ரிசல்ட்டாக வராதா?
கிடைக்கும். ஸ்டாக் செலெக்ஷன் கஷ்டம்.
ஓகே.
அங்கே என்ன நடக்கிறதுனே தெரியாது, எந்த ஸ்டாக் போகுங்கிறதே தெரியாது. ஸோ டெஃபினட்டாக யூஎஸ் எக்கானமி இங்கேருந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு தான் இந்த எல்லா விஷயமும் அவங்களும் பண்ணுறாங்க. அவங்க எக்கானமி டவுன் பண்ணுறதுக்கு எந்த விஷயமும் அவங்க பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி ஆக்ஷன்லாம் பாசிட்டிவாக இம்பேக்ட் பண்ணுமாங்கிறது நமக்கு தெரியாது. So over the period of 1 இயரில் தான் நமக்கு தெரியும். ஸோ நம்ம என்ன சொல்கிறோம், அங்கே போய் டேரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஸ்டாக் செலெக்ஷன், செக்டர் செலெக்ஷன்லாம் கஷ்டம், என்ன நடக்கிறதுனே நமக்கு தெரியாது. இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஒரு 5 to 10% mutual fund ரூட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம இந்தியன் மார்க்கெட் 16% ஜென்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். Better to invest in India.
So இந்த நியூஸ் நம்ம பார்க்குறோம், ஃபெட் ரேட் கட் நியூஸ் முடியறதுக்குள்ளே H1B news வந்து வந்திருக்கு. இது எல்லாத்தையும் இந்தியன் மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் கொடுக்க போகுது? இது ஐடி செக்டாரையும் தாண்டி ஓவராலாக மார்க்கெட்டையே பெரிய அளவில் புல் பண்ணுமா?
அதெல்லாம் பண்ணாது, அதெல்லாம் பண்ணாது.
ஓகே.
மிஞ்சி போனால் என்ன, 1 or 2 டேஸ்க்கு கொஞ்சம் ஜிட்ரியாக இருக்கும். Then you can see. ஏன்னா நாளைக்கு வந்து அந்த GST 2.0 அதோட இம்ப்ளிமெண்டேஷன் இருக்குது. ஸோ அதுவே ஒரு பெரிய பாசிட்டிவ் இம்பேக்ட் தான். ஏன் அதை வந்து கவர்மெண்ட் பண்ணினாங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எக்ஸ்டர்னல்லேருந்து வர ஃபேக்டர்ஸை நல்லிஃபை பண்ணுறதுக்கு தான் நம்ம டொமஸ்டிக் கன்சம்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பண்ணியிருக்காங்க. This will have a bigger impact than that.
Okay. அப்போ நாளைக்கு மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸை வச்சுட்டு இந்தியன் நியூஸஸ்க்கு நம்ம அதிகமாக ரியாக்ட் பண்ணுறோமா இல்லை எக்ஸ்டர்னல் நியூஸஸ்க்கு அதிகமாக ரியாக்ட் பண்ணுறோமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுமா?
புரிஞ்சுக்க முடியும், டெஃபினட்டாக புரிஞ்சுக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வந்து அன்லஸ் அன்டில் வேறு ஏதாவது ஒரு பேட் நியூஸ் நீங்கள் நைட் வந்தாலே வழியாக மார்க்கெட் பெரிய அளவுலலாம் ஃபாலோ ஆகாது. IT companies வந்து கொஞ்சம் இம்பேக்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பட் ஓவரால் என்ன சொல்கிறது, ஒரு பேனிக்காக இருக்காதுன்ட்டு தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
இந்த ஃபெட் ரிசர்வ் பற்றின நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். Thank you so much sir.
ரொம்ப நன்றி, thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.